இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 19வது அதிகாரமானது யோவாபு அந்த படைத்தலைவன் தாவீதை கண்டிக்கக்கூடிய ஒரு செயலைத்தான் நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மகன் அப்சலோமுக்காக அவர் அழுது புலம்பிக் கொண்டு அரண்மனை முழுவதும் துக்கத்தை வருவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில யோவாபு வந்து, இதோ எங்களையெல்லாம் அழித்து நம்மை சூறையாடி கொண்டிருந்த அந்த மனிதனை கொன்றதற்காக நீ துக்கம் கொண்டாடி நமக்கு இவ்வளவு ஒரு வருத்தத்தை வருவித்துக் கொண்டிருப்பாயானால் நாங்கள்லாம் செத்து மடியட்டுமா? அப்போ உங்களுக்கு சந்தோஷம்தானா? இதோ படைகளெல்லாம் வந்து துக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள், வெற்றி பெற்ற பிற்பாடும் நீ உடனே போய் அவர்களுக்கு முன்பாக எந்த ஒரு சோகத்தை காட்டாமல் நீ அவர்களுக்கு உன்னுடைய முகத்தை காட்டு என்று சொல்லி அவரை கடிந்து கொள்வதையும், தாவீது போய் அவர்களுடைய முகத்தை காட்ட அங்கு அவர்கள் வெற்றி கொண்டாடுவதையும் பார்க்கிறோம். அதன் பிறகு எருசலேமுக்கு தாவீதானது அவருடைய படைகளோடு வருகிறார். அங்கே எல்லாமே இறந்து போனதுக்கு பிற்பாடு அந்த எருசலேமில் இருக்க எல்லா நூற்றுவ தலைவர்களெல்லாம் சேர்ந்து நாம் நம்முடைய அரசரை நாம் வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று கூடி அவரை வரவேற்பதையும், அதற்கப்புறம் போகும் பொழுதே இந்த சிமை யார் அவரை வரும்பொழுது தூத்தி பலவிதமான வார்த்தைகளால் சாடினார் அல்லவா, அவர் மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு பெறுவதையும், அதே போல மெபிபோசேத்து தாவீதிடம் வந்து மன்னிப்பு கோருவதையும் பர்சில்யாவுக்கும் இரக்கம் காட்டுவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் தாவீதுக்கு எதிராக துரோகம் செய்தார்களோ, பாவம் செய்தார், அவர்களை எல்லாத்தையுமே தாவீது மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பாங்கை இந்த அதிகாரத்தை நாம் உள்வாங்க முடியும். நினைத்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஏசியவர்களை, பேசியவர்களை, நம் துரோகம் செய்தவர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
அரசர் தம் மகனுக்காக அழுது புலம்புவதாக யோவாபுக்கு அறிவிக்கப்பட்டது. அரசர் தன் மகனுக்காக வருந்துகிறார் என்று வீரர்கள் அனைவரும் கேள்விப்பட்டதால் அன்றைய வெற்றி அனைவருக்குமே துயரமானதாக மாறி போயிற்று. போரிலிருந்து புறமுதுகு காட்டி வெட்கத்தோடு ஓடுபவர்களைப் போன்று அன்று வீரர்கள் நகருக்குள் யாரும் அறியாமல் நுழைந்தார்கள். அரசர் தம் முகத்தை மூடிக்கொண்டு, என் மகன் அப்சலோமே, அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று குரல் எழுப்பி அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது யோவாபு அரசர் இருந்த அந்த வீட்டிற்குள் வந்து அவரை நோக்கி, உம் உயிரையும் புதல்வியரினுடைய உயிரையும் உம் மனைவியர் வைப்பாட்டியர் உயிரையும் காத்த உம் பணியாளர் அனைவரையும் இன்று தாழ்வடைய செய்துவிட்டீர். உம்மை வெறுப்பவர்களுக்கு அன்பு செலுத்தி உனக்கு அன்பு செலுத்துபவர்களை நீ வெறுப்பதால் படைத்தலைவர்களோ பணியாளர்களோ உமக்கு ஒரு பொருட்டில்லை என்பதை இன்று எடுத்து காட்டிவிட்டீர். இன்று அப்சலோம் உயிரோடு இருந்து நாங்கள் அனைவருமே மடிந்திருந்தால் உமக்கு அது பிடித்திருக்கும் என்பதையும் நான் இன்று புரிந்து கொண்டேன். எனவே இப்பொழுது எழுந்திரும், வெளியே சென்று உன் பணியாளர்கள் மகிழ்ச்சியுறுமாறு பேசும். ஏனெனில் ஆண்டவர் மேலாணை, நீ வெளியே வராவிட்டால் ஒரு மனிதனும் இன்றிரவு உம்மோடு தங்க மாட்டான். உம் இளமை முதல் இன்று வரை உமக்கு ஏற்பட்ட அனைத்து தீமைகளை விடவும் இந்த தீமை கடுமையாக இருக்கும் என்று கூறினார். அரசர் எழுந்து வாயிலில் அமர, இதோ அரசர் வாயிலில் அமர்ந்துள்ளார் என்று அனைவருக்கும் சொல்லப்பட்டது. வீரர்கள் அனைவரும் அவர் முன் வந்தார்கள். இதற்கிடையில் இஸ்ரேலர் தம் வீடுகளுக்கு தப்பி ஓடினர். அப்பொழுது இஸ்ரேல் குலங்களின் மக்கள் அனைவரும் வாக்குவாதம் செய்து, நாம் எதிரிகளின் கையினின்று அரசர் நம்மை விடுவித்தார், பெலிஸ்தீனுடைய கையினின்று நம்மை விடுவித்தவரும் அவரே. அப்சலோமின் பொருட்டு அவர் இப்பொழுது நாட்டினின்று வெளியேறியுள்ளார். நம்மை ஆளுமாறு நாம் திருப்பொழிவு செய்த அப்சலோமோ போரில் இறந்துவிட்டான். இனி நீங்கள் அரசரை திருப்பி அழைத்து வராமல் வாழ விரும்புவதேன் என்று கூறிக்கொண்டார்கள். அரசர் தாவீது குருக்களான சாதோக்குக்கும் அபியத்தாருக்கும் ஆள் அனுப்பி கூறியது, யூதாவின் பெரியோர்களிடம் இவ்வாறு கேளுங்கள், அரசரை தம் அரண்மனைக்கு திரும்பி அழைப்பதற்கு நீங்கள் ஏன் பின்வாங்க வேண்டும்? ஏனெனில் இஸ்ரேல் அனைவரின் பேச்சும் அரசரை எட்டிவிட்டது. நீங்கள் என் சகோதரர்கள், நீங்கள் என் எலும்பும் சதையும் ஆனவர்கள். அரசரை திருப்பி அழைப்பதற்கு நீங்கள் ஏன் எல்லாருக்கும் இறுதியில் வர வேண்டும்? அமாசாவிடம் இவ்வாறு கூறுங்கள், நீ எலும்பும் சதையும் அன்றோ? யோவாபுக்கு பதிலாக நீ என் முன்பாக எந்நாளும் படைத்தலைவனாய் இராவிட்டால் கடவுள் என்னை தக்கவாறும் அதற்கு மேலும் தண்டிக்கட்டும். யூதா வீரர்கள் அனைவருடைய உள்ளங்களையும் அவர் இவ்வாறு இணங்கச் செய்து அவர்களை ஒருமனப்படுத்தியதால் அவர்கள் அரசரிடம் ஆள் அனுப்பி, நீரும் பணியாளர்கள் அனைவரும் திரும்பி வாருங்கள் என்று கூறினார்கள். அரசர் திரும்பி யோர்தான் வரை வந்தார். யூதாவினர் கில்கால் வரை சென்று அரசரை சந்தித்து அவர் யோர்தானை கடக்கச் செய்தனர். பகூரிமை சார்ந்த பெஞ்சமினியான கேராவினுடைய மகன் சிமயி யூதாவினரோடு அரசர் தாவீதை சந்திக்க விரைந்தான். அவனோடு பெஞ்சமினியர் 1000 பேர் இருந்தனர். சவுல் வீட்டு பணியாளர்களாகிய சீபா தன் 15 புதல்வரோடும் 20 பணியாளர்களோடும் அங்கே இருந்தான். அவர்கள் அரசர் வருமுன் யோர்தானுக்கு விரைந்தார்கள். அரச குடும்பத்தினரை கொண்டு வரவும் அரசனுடைய ஏவல்களை செய்யவும் அவர்கள் துறை வழியாக ஆற்றை கடந்தார்கள். அரசர் யோர்தானை கடக்கவிருக்கையில் கேராவின் மகன் சிமயி அவர் முன் தண்டனிட்டு விழுந்தான். என் தலைவரே, என் குற்றத்தை பொருட்படுத்தாதீர். என் தலைவராம் அரசர் எருசலேமை விட்டு சென்றபோது உன் பணியாளன் செய்த அந்த தீமையை நினைவு கூறாதேயும். அரசர் அதை மனதில் கொள்ளாமல் இருப்பாராக. தான் பாவம் செய்துள்ளதை உன் பணியாளன் அறிவான். இதோ இன்று யோசேப்பின் வீட்டார் அனைவருள்ளும் முதல் ஆளாக என் தலைவராம் அரசரை சந்திக்க நான் வந்திருக்கிறேன் என்று அவன் அரசரிடம் கூறினான். அப்பொழுது செருயாவினுடைய மகன் அபிசாய் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை பழித்ததற்காக சிமயி கொல்லப்பட வேண்டுமா என்று கேட்டான். அதற்கு தாவீது, செருயாவினுடைய புதல்வர்களே, இதை பொறுத்தவரை உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ளது என்ன? இன்று நீங்கள் எனக்கு எதிரிகள் போல் நடந்து கொள்வது ஏன்? இன்று இஸ்ரேலின் யாரேனும் கொல்லப்பட வேண்டுமோ? இன்று நான் இஸ்ரேலில் அரசர் என்பது எனக்கு தெரியாதா என்று கூறினார். பிறகு அரசர் சிமேயியை நோக்கி, நீ சாக மாட்டாய் என்று கூறி அவனுக்கு ஆணையிட்டார். சவுலின் பேரன் மெபிபோசேத்து அரசரை சந்திக்க சென்றான். அரசர் புறப்பட்டு சென்ற நாளிலிருந்து அவர் நலமுடன் திரும்பிய நாள் வரை அவன் தன் பாதங்களை கழுவவில்லை, தாடியை திருத்தவில்லை.
தன் ஆடைகளையும் வெளுக்கவில்லை. அவன் எருசலேமில் அரசரை சந்திக்க வந்தபோது அரசர் அவனை நோக்கி, மெபிபோசேத்து, நீ ஏன் என்னோடு வரவில்லை என்று வினவினார். அதற்கு அவன், என் தலைவராம் அரசரே, என் பணியாளன் என்னை ஏமாற்றிவிட்டான். உம் அடியான் கால் ஊனமுற்றிருப்பதால் நானே என் கழுதைக்கு சேணமிட்டு அதன் மீது சவாரி செய்து அரசரோடு செல்வேன் என்று நான் கூறினேன். அவனோ உம் அடியானை பற்றி என் தலைவராம் அரசரிடம் அவதூறு பேசினான். ஆனால் என் தலைவராம் அரசர் கடவுளின் தூதரை போன்றவர், உமக்கு சரியெனப்படுவதையே செய்யும். என் தலைவராம் அரசனுடைய பார்வையில் என் தந்தையின் குடும்பத்தார் அனைவரும் சாவை தவிர வேறு எதற்கு உரியவர் அல்ல. இருப்பினும் உம் அடியானை உம்மோடு உணவருந்துபவர்களின் ஒருவனாக ஏற்றுக்கொண்டீர். இனி அரசரிடம் மன்றாட எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று சொன்னான். அதற்கு அரசர், இதை பற்றி இன்னும் பேசுவானேன்? நீயும் சீபாவும் நிலத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று நான் கட்டளையிடுகிறேன் என்று அவனிடம் சொன்னார். மெபிபோசேத்து மறுமொழியாக, இல்லை, அவனே அனைத்தையும் எடுத்துக்கொள்ளட்டும். என் தலைவராம் அரசர் நலமாய் தம் வீடு திரும்பியதே எனக்கு போதும் என்று அரசரிடம் கூறினான். கிளையாத்தை சார்ந்த பர்சில்லாய் அரசரை அங்கிருந்து வழி அனுப்புவதற்காக ரோக்லீமிலிருந்து அவரோடு யோர்தானை கடந்து வந்தார். பர்சில்லாய் வயது முதிர்ந்தவர், 80 வயதினர், பெரும் பணக்காரர். அரசர் மகனாயூமில் தங்கியிருந்த போது அவரினுடைய தேவைகளை கவனித்துக் கொண்டவர். அரசர் பர்சில்லாயிடம், இப்பொழுது என்னோடு எருசலேமுக்கு வந்து தங்கியிரும், நான் உம் தேவைகளை கவனித்துக் கொள்வேன் என்றார். அப்பொழுது பர்சில்லாய் மறுமொழியாக, அரசரோடு வந்திருப்பதற்கு ஏற்றவாறு நான் இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருக்கப் போகிறேன்? இப்பொழுதே எனக்கு வயது 80 ஆகிவிட்டது. நல்லதையும் கெட்டதையும் என்னால் வேறுபடுத்தி சொல்ல முடியுமா? உம் அடியானால் உண்டு குடித்து சுவைக்க முடியுமா? பாடகர் பாடகியினுடைய குரலை கேட்டு மகிழ என்னால் இயலுமா? என் தலைவராம் அரசருக்கு உம் அடியான் இன்னும் ஏன் சுமையாக இருக்க வேண்டும்? உம் பணியாள் அரசரோடு சற்று தொலைவில் யோர்தானை கடந்து வருவான். அதற்காக அரசர் எனக்கு இத்தகைய கைமாறு செய்வானேன்? உம் பணியாளனை போகவிடும். நான் என் நகரில் என் தாய் தந்தையினுடைய கல்லறைக்கு அருகே இறப்பேன். இதோ உம் பணியாளன் கிம்காம் என் தலைவராம் அரசரோடு அவன் செல்லட்டும், உன் விருப்பம் போல் அவனுக்கு செய்யும் என்று கூறினார். அப்பொழுது அரசர், கிம்காம் என்னோடு கடந்து வரட்டும், உன் விருப்பம் போல் நான் அவனுக்கு செய்வேன், நீ என்னிடமிருந்து எதை விரும்பினாலும் நான் உமக்கு செய்வேன் என்று கூறினார். பிறகு மக்கள் அனைவரும் யோர்தானை கடந்தனர். அரசரும் யோர்தானை கடந்தார். பர்சில்லாயை அரசர் முத்தமிட்டு வாழ்த்தினார். அவரும் தம் இடத்திற்கு திரும்பினார். அரசர் கில்காலுக்கு கடந்து சென்றார். கிம்காமும் அவரோடு கடந்து சென்றான். யூதாவினர் அனைவரும் இஸ்ரேலின் பாதி பேரும் அரசரை கூட்டி கூட்டி வந்துவிட்டனர். உடனே இஸ்ரேல் அனைவரும் அரசரிடம் வந்து, எங்கள் சகோதரரான யூதாவினர் அரசரையும் அவர் வீட்டாரையும் அவர் ஆட்கள் அனைவரையும் திருட்டுத்தனமாய் கூட்டி வந்து யோர்தானை கடக்க செய்தது ஏன் என்று கேட்டனர். யூதாவினர் அனைவரும் இஸ்ரேலருக்கு மறுமொழியாக, அரசர் எங்களுக்கு நெருங்கிய உறவினர், இக்காரியத்தை பற்றி நீங்கள் சினமுறுவது ஏன்? நாங்கள் அரசரிடமிருந்து ஏதாவது உண்டோமா? அவரிடமிருந்து நாங்கள் ஏதாவது பெற்றுக்கொண்டோமா என்றார்கள். இஸ்ரேல் யூதாவினரை நோக்கி, எங்களுக்கு அரசரிடம் 10 பங்குகள் உண்டு. மேலும் தாவீதிடம் உங்களை விட எங்களுக்கு அதிக உரிமை உண்டு. பின் ஏன் எங்களை அற்பமாக நடத்தினீர்கள்? நாங்கள் எங்கள் அரசரை திருப்பி அழைத்து வர வேண்டும் என்று முதலில் சொன்னவர்கள் நாங்கள் அன்றோ என்று பதில் கூறினர். ஆனால் இஸ்ரேலுடைய பேச்சை விட யூதாவின் பேச்சு கடுமையாக இருந்தது. பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.